இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஆகட்டும் இல்லை வயசானவங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப சுலபமாக யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே
அந்த மாதிரி தான் இதை நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் அடிஷ்னல் சோர்ஸ் ஆஃப் இன்கம் நமக்கு வேணும் அப்படின்னு எண்ணத்தில் இருப்பீங்க. இது பெஸ்ட் பிஸ்னஸாக இருக்கும். நாளைக்கே நீங்கள் கிட்டத்தட்ட கிராஸ் இன்கமாக உங்களுக்கு 4000 5000 ரூபாய் கிடைக்கும்.
ஓகே.
மற்ற செலவுகளை நீங்கள் கட் டவுன் பண்ணிட்டீங்கன்னாலும் டு the worst case நம்ம சொன்னாலும் ஹாஃப் the profit எடுக்கலாம்.
ம்.
2500 ரூபாய்க்கு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்க முடியுங்க. ஒருவேளை ஏதாவது ஸ்ட்ரக்காக இருந்தது அப்படின்னா இப்போ கரும்பு உள்ள இருக்கு இல்லைங்களா, அப்படியே நீங்கள் ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓ, ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாம், ஸ்டக் ஆகிடுச்சுன்னா.
ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். கரும்பு வந்து டோட்டலாக உங்களுக்கு வந்து வெளியில் வந்துடும்.
ஓகே
இல்லை அப்புறம் அதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் ஃபார்வர்ட் போகிறதுனா ஃபார்வர்ட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இளநீர் பிஸ்னஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் நீங்கள் லாபம் பார்க்க முடியும். இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும். கடை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு இல்லைங்க. ஒரு எக்ஸல்ல நீங்கள் போறீங்க, இளநீ நீங்கள் வந்து எடுத்துட்டு இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா போல்ட் நட் சிஸ்டம் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
போல்ட் நட்டை நீங்கள் கழட்டிட்டு மேலே இருக்கிற ஃப்ரேம் தனியாக லெக் தனியாக நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எக்ஸல்ல முன்னாடி வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். எங்கே வேணாலும் போய் நீங்கள் கடையை விரிச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும்.
ஸோ இந்த மிஷினோட காஸ்ட் என்ன வருது சார்?
சார் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா, வணக்கம் சார், என் பேர் வந்து ஸ்ரீராம் குமரவேலுங்க.
ஓகே
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Emkay Kumaravel Industries நம்ம இருக்கோம். நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல Irugur ல அமைஞ்சிருக்குங்க.
ஓகே சார், எவ்வளோ இயர்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
கண்டிப்பா சார், நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷமா இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த இயந்திர தொழிலில் ரொம்ப வருஷமா இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் மிஷின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கடந்த 5 வருஷமா இந்த மிஷினரிஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயிகளுக்கு தேவையான மிஷின்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இல்லை சிறு குறு தொழில் தொடங்குறவங்களுக்கான மிஷின்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் சீசனில் நீங்கள் பிஸ்னஸ் தொடங்குறதுக்கான மிஷின்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
Okay sir. Okay, பேசிக்காகவே நம்ம சேனல்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடான சேனல் தான். பிஸ்னஸ் தொழில் தொடங்குறதுக்கு உண்டான நிறைய வீடியோஸ் நம்ம தமிழ்நாடு புறமும் தேடி போடி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக
ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து என்ன பிஸ்னஸ் வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
கண்டிப்பா சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்மர் சீசன்ல இருக்கோம். சம்மர்ல எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்கலாமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அடிஷ்னல் இன்கம் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியாலையும் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஐடியால தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கேன் மிஷினும் டெண்டர் கோகனட் கட்டிங் மிஷினை பத்தி விலாவரியா பார்த்துடலாங்க.
Okay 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 sir. So sugar cane machine ரெண்டு வெரைட்டியில் வச்சுருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பா
ஸோ உங்கள் மிஷின்ஸை பற்றி சொல்லுங்கள், அதோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லுங்கள்.
கண்டிப்பா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடங்குறதுக்கு உண்டான காரணம் என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு பேங்க் எம்ப்ளாயி எனக்கு தெரிஞ்சவர் இருக்காருங்க. அவரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் பேங்க்ல வேலை செய்யறாரு. பட் ஒரு அடிஷ்னல் இன்கம் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கருப்பட்டி காப்பி கடை வச்சிருக்காரு.
ஓகே
அது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு அடிஷ்னல் சோர்ஸ் ஆஃப் இன்கம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அடிஷ்னல் சோர்ஸ் ஆஃப் இன்கம் நமக்கு வேணும் அப்படின்னு எண்ணத்துல இருப்பீங்க. இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஒரு பெஸ்ட் பிசினஸ் எனக்கு வேணும் அப்படிங்கிற ஐடியாலே இருப்பீங்க.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜான்ல ஆரம்பிச்சு ஜூலை வரைக்குமே இந்த சம்மரில் உங்களுக்கு வந்து பெஸ்ட் பிஸ்னஸாக இருக்கும். அதாவது இந்த சம்மர் வந்துட்டாலே எல்லாரும் தேடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இளநீர் கடை, இல்லைன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் ஷாப் தான் எல்லாரும் தேடுவோம். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் எல்லாருமே ஒரு இயற்கை பானத்தை குடிக்கணும் தான் இப்போ எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் பெருசாக பெருசாக யாரும் போகிறதில்ல. அப்போ மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி ஒரு ஐடியேஷனில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எம்கேல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the best பிஸ்னஸாக இதை வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இது முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கேன் மிஷினுங்க. கம்ப்ளீட்லி எஸ்எஸ்ல பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஏன் எஸ்எஸ்ல பண்ணியிருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம் ரூபா இல்லை 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே போகும். அதில் ஹாஃப் the investment நீங்கள் பண்ணால் போதும், இந்த மிஷினை நீங்கள் சொந்தம் பண்ணிக்கலாம்.
ஓகே
இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த துரு பிடிக்கிறதுக்கான வேலையே உங்களுக்கு இருக்காது. ஜூஸ் எடுக்கும்போது ரொம்ப ஹைஜீனிக்காக நீங்கள் எடுத்துக்க முடியும்.
ம்
இல்லை இது வந்து ஒரு மோட்டர் ஆப்ரேட்டடாக இருக்கே சார், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை வச்சாதான் இயக்க முடியுமாங்கிறதுக்கு அவசியம் கிடையாதுங்க. எங்கிட்ட கடை இல்லை, ரோட் ஃபேஸில் வைக்கணும்னாலும் நம்ம என்ஜின் ஆப்ரேட்டரில் கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
இல்லை நான் ஃபியூச்சரில் கடை மாதிரி ஓப்பன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் both engine and motor 2 in 1ல வர மாதிரியும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
okay okay sir. So இந்த பிஸ்னஸ் வந்து நார்மலாக இருக்க சுகர் கேன் ஜூஸ் மிஷினுக்கு மாற்றாக இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வெயிட் வைஸும் சரி, இது வந்து காம்பேக்டாக தெரியுது பார்க்கவே. நார்மலாக ஒரு டேபிள் அளவு இடம் இருந்தாவே இதை செய்ய முடியும்னு தோணுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இது யாரெல்லாம் அதை வந்து செய்ய முடியும்? நார்மலாக என்னென்னா சுகர் கேன் மிஷின் லேடிஸ் ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்ட்ரீட்டில் இறங்கி இதை பற்றின வீடியோ பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக
ஸோ லேடிஸ் ஓட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்து வந்தது.
கண்டிப்பாக
ஸோ உங்கள் மிஷின் காம்பேக்டாக இருக்குது, இது எல்லாருமே யூஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சார். இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கணும்னா சுகர் கேன் மிஷினை பார்த்த உடனேமே என்ன அவங்களுக்கு பயம் வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 டைம் கரும்புகள் எடுத்து விடணும். இல்லை மிஷின் சைஸ் ஆப்ரேஷன் வந்து ரொம்ப பெருசு, அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணும்போது நமக்கு கை உள்ள மாட்டிக்குமாங்கிற பயம் இருக்கும்.
ம் ம் ம்
இதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்க்ரோல் அவுட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு வந்து ரொம்ப காம்பேக்டாக மிஷினை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மிஷினில் கரும்பை வந்து ஒன்ஸ் நீங்கள் ஸ்ட்ரோக் கொடுத்துட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கரும்பு உள்ள ஃபீடிங் எடுத்துக்கும்.
ஓகே ம் ஓகே
100% உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரோக்கில் ஜூஸை வந்து பிழிஞ்சு கொடுத்துரும்.
ஓகே
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு கிட்டத்தட்ட 3 டம்ளர் நீங்கள் கிளாஸில் கரும்பை எடுத்துக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஆகட்டும் இல்லை வயசானவங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப சுலபமாக யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி தான் இதை நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். மார்க்கெட்டில் இருக்கிற மிஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரோலர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
நம்ம கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபிஷியண்ட்டாக 100% வரணுங்கிறக்காக 4 ரோலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே
கம்ப்ளீட்லி எஸ்எஸ் ஆப்ரேட்டரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோங்க.
ஓகே ஓகே சார், இந்த மிஷினோட காஸ்ட் எவ்வளோ சார்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிற சுகர் கேன் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 லட்சம் ரூபாயிலிருந்து 1.25 லட்சம் ரூபா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்.
ஓகே
நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் 50% நீங்கள் காஸ்ட் கட் டவுன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 50,000 உங்களுக்கு கிடைக்கும். அதே வந்து 2 in 1னா உங்களுக்கு ஒரு 65,000 நீங்கள் மிஷின் எடுத்துக்கலாம்.
ஓகே, பர் ஹவருக்கு எவ்வளோ ஜூஸ் வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும்? எவ்வளோ கப்ஸ் ஆஃப் ஜூஸ் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம்?
கண்டிப்பாக சார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 hour நீங்கள் கண்டினியூஸாக ரன் பண்ணீங்க அப்படின்னா 200 டம்ளர் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம்.
ஓகே
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு 3 டம்ளர் வரைக்கும் நம்ம ஜூஸ் எடுத்துக்க முடியும்.
ம்
தோராயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னா ஒரு 300லேருந்து 400 கஸ்டமர்ஸ் உங்களுக்கு வந்தாலும் ஈஸியாக நீங்கள் ஆப்ரேட் பண்ணி ஜூஸ் எடுத்து கொடுத்துட முடியும்.
எடுத்து கொடுக்க முடியும். Okay sir. Okay, பவர் கன்சம்ஷன் இதுக்கு எவ்வளோ செலவாகுது? இதுவே பெட்ரோலாக இருந்தால் அது எவ்வளோ செலவாகுது?
கண்டிப்பாக. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 1 HP motor use பண்ணியிருக்கோம் சார். 1 HP பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 ஹவர் கண்டினியூஸாக ரன் பண்ணாலும் ஹாஃப் the unit தான் உங்களுக்கு கன்சியூம் ஆகும்.
ஓகே
யூனிட்டுக்கு நீங்கள் 5 ரூபா போட்டிங்கனாலும் ஒரு மணி நேரம் நீங்கள் கண்டினியூஸ் யூஸ் பண்ணும்போது 2000 ரூபா தான் உங்களுக்கு கரண்ட் கன்சியூம் ஆகுங்க. இது வந்து எலக்ட்ரிக் ஆப்ரேட்டர் பொறுத்த வரைக்கும்.
ஓகே
ஆர் உங்களுக்கு பெட்ரோல் ஆப்ரேட்டர் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 1 லிட்டர் பெட்ரோல் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 1.5 மணி நேரம் தொடர்ச்சியாக ரன் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஜூஸ் எடுத்துக்க முடியுங்க. இதில் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே
நம்ம எல்லாருக்குமே தெரியும் டீசல் இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே
பெட்ரோல் இன்ஜின் பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு ரொம்ப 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 கம்மி. ஆப்ரேட்டிங் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்பராக ஒரு பீக்கான இடத்துல உங்கள் மிஷின் போடுறாங்க அப்படின்னா இதோட ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ நாளில் எடுக்க முடியும்?
கண்டிப்பாக சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட எல்லா உங்களுக்கு செலவுகள் போக ஒரு நாளைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட கிராஸ் இன்கமாக உங்களுக்கு 4000 5000 ரூபாய் கிடைக்கும்.
ம் ஓகே.
மற்ற செலவுகளை நீங்கள் கட் டவுன் பண்ணிட்டீங்கன்னாலும் டு the worst case நம்ம சொன்னாலும் ஹாஃப் the profit எடுக்கலாம்.
ம்
2500 ரூபாய்க்கு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்க முடியுங்க.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மாசத்துலேயே இந்த மிஷினை நீங்கள் சொந்தம் பண்ணிக்க முடியும்.
ஓகே
அது போக நீங்கள் ப்ராஃபிட்டும் எடுத்துக்கலாம்.
ம்
இந்த பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய்ங்கிற சம்பாதிக்கிறது ரொம்ப சுலபமாக பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பெரிய மிஷின்ஸை போய் ரொம்ப சிரமப்படணுங்கிறது அவசியமே இல்லை. கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா செகண்ட்ஸில் அவங்கள நிற்க வச்சு கரும்பை நம்ம ஜூஸ் புழிஞ்சு எடுத்து கொடுத்துட முடியும்.
ஓகே. ஸோ காம்பேக்டாக இருந்தாலும் அந்தளவுக்கு எஃபிஷியண்ட்டாகவும் நம்ம கொடுக்குறோம்.
ரொம்ப ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இந்த machine எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறத நாங்கள் லைவாகவே உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
Okay okay sir. Okay
sir, இப்போ வந்து கரும்பு ரன் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது ஸ்ட்ரக் ஆயிருந்தது அப்படின்னா இப்போ கரும்பு உள்ள இருக்கு இல்லைங்களா, அப்படியே நீங்கள் ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
okay ஓகே. ஓ, ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாம் ஸ்டக் ஆகிடுச்சுன்னா.
ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். கரும்பு வந்து டோட்டலாக உங்களுக்கு வந்து வெளியில் வந்துடும்.
ஓகே
இல்லை அப்புறம் அதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் ஃபார்வர்ட் போகிறதுனா ஃபார்வர்ட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ சிக்கிரும். நார்மலாக அந்த பெரிய மிஷினில் பண்ணும்போது அவங்க வீலை ரிவர்ஸில் சுற்றி அந்த புள்ளியை சுற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஆமாம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஸ்ட்ரக் ஆயிருச்சு அப்படின்னா இன்ஜினே ஆஃப் ஆயிரும்.
ஓகே.
பெல்ட் வந்து உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் பண்ணி எடுத்துட்டு இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக சேஃப்டி இல்லாத மாதிரி இருக்கும்.
ம் ம்
இதில் வந்து நாங்கள் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்கறனால நீங்கள் வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கரும்பு ஏதாவது சிக்கிச்சு அப்படின்னாலும் ரிவர்ஸ் பண்ணி ஈஸியாக எடுத்துக்க முடியும்.
ஓகே. இது மிஷினுக்கு மெயின்டெனன்ஸுங்கிறது என்ன பண்ணணும் சார்?
சார், இது வந்து நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாட்டர் வச்சு ஜஸ்ட் வாஷ் பண்ணால் போதுங்க. இதில் நம்ம எஸ்எஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கனால வாட்டர் படும்போது உங்களுக்கு வந்து துருப்பிடிக்கவே துருப்பிடிக்காது.
ஓகே
இந்த கிரீஸ் ஆயில் மாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஜூஸ்லையும் படாது, ஹைஜீனிக்காக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஜஸ்ட் வாட்டர் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணால் போதுமானதுங்க. அதே மாதிரி ஏற்கனவே யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் பற்றி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு 1.5-2 வருஷத்துக்கு அப்புறம் இதில் இருக்க ரோலர்ஸ் நீங்கள் மாற்றுனீங்கன்னா போதும். அது வரைக்கும் ஸ்பேர்ஸ் எதுவும் நம்ம கை வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க.
அவசியமே. ஸோ இந்த பிஸ்னஸ் யாருக்கெல்லாம் சூட் ஆகும் சார்?
சார், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷ்னல் இன்கம் எனக்கு வேணும்னு தேடுறவங்க, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் கேன்டீன் வச்சிருக்கவங்க, இல்லை காலேஜில் கேன்டீன் வச்சிருக்கவங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா பழமுதிர்ச்சோலை, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெஷ் ஜூஸ் விற்கிற எல்லா கடையிலுமே நீங்கள் வச்சுக்கலாம். மோட்டார் ஆப்ரேட்டர் மிஷின்ஸ் ஒரு ஸ்டேஷனரி ஷாப், ஜெராக்ஸ் ஷாப்ல கூட நீங்கள் வச்சு ஒரு அடிஷனல் இன்கமாக நீங்கள் எடுத்துக்க முடியும்.
ஓகே
ஏன்னா பெரிய மிஷின்ஸில் போய் நீங்கள் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. சின்னதாக ஒரு மிஷின் நீங்கள் பக்கத்தில் வச்சு கரும்புகளை வச்சுட்டு உட்காந்துட்டா போதும். கஸ்டமர் வந்தோடனே ஜூஸ் புழிஞ்சு ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் ஈஸியாக கொடுத்துட முடியும். இல்லை நீங்கள் ரோட் ஃபேஸில் ஆரம்பிக்கிறீங்க, நான் வந்து புதுசாக இந்த பிஸ்னஸ்க்குள்ளே வரேன், எனக்கு இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணி பழக்கமே இல்லை அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம மிஷின் எடுத்துகிட்டு போய் ஈஸியாக சுலபமாக ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கரும்பு ஜூஸ் புழிஞ்சு கொடுத்துட முடியும். ரோட் ஃபேஸில் வேணும்னாலும் நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை ஒரு கடை வச்சிருக்கீங்க, புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை அடிஷனல் இன்கமாக வேணும்னாலும் இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ இதுக்குண்டான வாரண்டிங்கிறது எவ்வளோ நாள் கொடுக்குறீங்க?
சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் நாங்கள் லேபர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே.
பட் இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு சர்வீஸே வராத மாதிரி தான் நாங்கள் மிஷின் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ம்.
இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 ரோலருங்கிறனால உங்களுக்கு நர்லிங் ரோலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் மாற்றினா போதும். அது வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணும்.
ஓகே. ஸோ மாத்திரை பட்சத்தில் உங்ககிட்டே அதுக்குண்டான ஸ்பேர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும்.
கண்டிப்பாக சார், நாங்கள் ஸ்க்ரீன்லேயே எங்கள் நம்பர் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுறோம். உங்களுக்கு இந்த மிஷினை பற்றின எந்த டவுட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சர்வீஸ் பற்றி எந்த இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்ம சர்வீஸ் டீம் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க.
ஓகே
சார், இப்போ இது சுகர் கேன் மிஷின் நம்ம பார்த்தோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இளநீர் பிஸ்னஸும் நீங்கள் கூடுதலாக பண்ணலாம். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரைக்கும் நீங்கள் லாபம் பார்த்துக்க முடியும்.
okay
என்ன இதில் வந்து ஒரு தயக்கம் இருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இளநீர் வந்து சீவ தெரியாது. லேடிஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குமே நினைப்பாங்க. இல்லை வயசானவங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பிரச்சனை இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு மாற்றாக கொண்டு வந்திருக்கிறது தான் இந்த இளநீ வெட்டக்கூடிய மிஷினுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஒரே ஸ்ட்ரோக்கில் இளநீ சீவி ஹோல்ஸ் பஞ்ச் பண்ணி ஸ்ட்ரா போட்டு நீங்கள் ஈஸியாக கஸ்டமருக்கு கொடுத்துட முடியும்.
okay okay
அவங்க வந்து இளநீர் குடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா இளநீ அப்படியே கட் பண்ணியும் நீங்கள் வழுக்கை எடுத்து கொடுத்துக்க முடியுங்க.
okay.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் எஸ்எஸ் மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
நீங்கள் இளநீ சீவ சீவ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துருப்பிடிக்கவே துருப்பிடிக்காது.
ம்.
அதே ஹோல்ஸ் பஞ்ச் பண்ணுற இடமும் ஃபுல்லாக எஸ்எஸ்ல கொடுத்துருக்கனால உங்களுக்கு தண்ணி படுற இடமும் சுத்தமாக உங்களுக்கு வந்து துருப்பிடிக்காதுங்க.
ஓகே
சுகர் கேன் பிஸ்னஸ் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் பிஸ்னஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் நீங்கள் லாபம் பார்க்க முடியும். இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும்.
ஓகே. ஸோ இந்த மிஷினோட காஸ்ட் என்ன வருது சார்?
சார், இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம நியூ யூனிட் ஸ்டார்டிங்காக லான்ச்சிங் ஆஃபராக உங்களுக்கு 2500 வரைக்கும் நம்ம தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்கோங்க.
Which means ஒரு 5000 ரூபாயிலேயே.
ஒரு 5000 ரூபாயிலே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே
இன்னும் கூடுதலாக வரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கடை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு இல்லைங்க. ஒரு எக்ஸல்ல நீங்கள் போறீங்க, இளநீ நீங்கள் வந்து எடுத்துட்டு இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா போல்ட் நட் சிஸ்டம் கொடுத்துருக்கோம்.
ஓகே
போல்ட் நட்டை நீங்கள் கழட்டிட்டு மேலே இருக்கிற ஃப்ரேம் தனியாக லெக் தனியாக நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எக்ஸல்ல முன்னாடி வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். எங்கே வேணாலும் போய் நீங்கள் கடையை விரிச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும்.
ஓகே. இது நல்லா இருக்கே சார். ஏன்னா இந்த மிஷினை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு இதாக இருக்கும், வெயிட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக, ஆமாங்க,
ஸோ எந்த இடத்துக்கு வேணால் இதை ஹேண்டியாக எடுத்துகிட்டு போகலான்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பா. இது வந்து ஒரு 10 கிலோல தான் நம்ம எடுத்து பண்ணியிருக்கோங்க. ஒரு 10 கிலோ வெயிட் இருக்கிறதுனால ஃப்ரேமும் நீங்கள் டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஓகே
எக்ஸல்ல நீங்கள் மிஷினை வந்து ஃபோல்ட் பண்ணி முன்னாடி வச்சுட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளநீர்களை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் கடையை வச்சு கடையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே
வியாபாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக மிஷினை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட முடியும்.
ஓகே. இது வரைக்கும் இந்த மிஷின் எவ்வளோ சப்ளை பண்ணியிருக்கீங்க சார்?
சார், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சவுத் இந்தியா ஃபுல்லாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீசன் டைமில் 200லேருந்து 300 மிஷின் வரைக்கும் நம்ம சேல் பண்ணியிருக்கோங்க.
200 to 300 machine வந்து சேல் பண்ணியிருக்கீங்க.
சேல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாங்க,
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 200-300 தொழில் முனைவோர்களை உருவாக்கியிருக்கீங்க ஒவ்வொரு வருஷமுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
Super sir, super.
ஸோ பார்த்தீங்கன்னா பஞ்ச் ஆகிடுச்சு, இளநீ ரெடி. இப்படியே நீங்கள் இதில் ஸ்டாப் போட்டு கஸ்டமர்ஸ் கொடுத்துடலாம். தென் இது முடிச்சதுக்கப்புறமா அதை ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் வாழ்க்கையை எடுத்து கொடுத்துக்கலான்றாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் இதில் வச்சு கட் பண்ண முடியும்.